அந்த துவாக்கள் சரியாக அல்லாவிடம் போய் சேர்வதில்லை அதற்கு சில விடயங்கள் இருக்கின்றது கண்ணியமான அல்லாவுடைய நல்லடியார்களே நம்முடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நாம் செய்ய வேண்டிய மூன்று துவாக்கள் இருக்கின்றது அவைகளை ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அதை பாடமாக்கி அல்லாவிடம் கேட்க கடமைப்பட்டிருக்கிறார்கள் அதில் முதலாவது தான் நம்முடைய தாய்க்கும் தந்தைக்கும் நம்முடைய வாழ்நாளில் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம் முதலாவது துவா நம்மை பெற்றெடுத்து வளர்த்த அந்த தாய்க்கும் தந்தைக்கும் செய்ய வேண்டும் இந்த தாய்க்கும் தந்தைக்கும் நாம் ஏன் துவா செய்ய வேண்டும் அல்லா ஏன் இந்த தாயையும் தந்தையும் முற்படுத்தி இருக்கின்றான் இது முதலாவதாக அல்லாவுடைய ஒரு கட்டளை உங்களுடைய தாய்க்கும் தந்தைக்கும் நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்பதாக அல்லா கட்டளை தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் உபகாரம் செய்யும்படி நாம் அவர்களுக்கு கட்டளையிட்டோம் அவர்களுக்கு கட்டளை இட்டோம் ஏன் அவனுடைய தாய் அவனை சிரமத்துடன் சுமந்தால் பிரெக்னட் ஆக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த குழந்தையை அந்த தாய் மிகவும் கஷ்டத்துடன் சுமந்தாள் சிரமத்துடன் அவனை பெற்றெடுத்தால் அல்ல சொல்லுகின்றான் எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு டீப்பான சப்ஜெக்டை அல்ல முன்வைக்கின்றான் சிரமத்துடன் அவன் அவனை அவனுடைய தாய் சுமந்தாள் சிரமத்துடன் அவனுடைய தாய் அவனை பெற்றெடுத்தால் அவனை கற்பத்தில் சுமந்ததும் பால் குடி மறக்க செய்ததும் சலாசு நஷஹரா முப்பது மாதங்கள் இப்படியான ஒரு கஷ்டத்தை உன்னுடைய தாய் சுமந்திருக்கின்றால் லேபர் ரூமுக்கு போய் பார்த்தவர்களுக்கு தெரியும் அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த பெண் படக்கூடிய வேதனை ஏன் என்னுடைய மனைவி அந்த வேதனையை சுமக்கின்றால் அதனால் எனக்கு கவலை வருகிறது நானும் நீங்களும் நம்முடைய தாய் பட்ட வேதனையை காணவில்லை அதை காணவில்லை அதனால் நமக்கு தாய்க்கும் தந்தைக்கும் துவா செய்ய நேரம் இல்லை கண்ணியமானவர்களே இந்த சுருக்கமான நேரத்தில் இந்த மூன்று துவாக்களையும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் பாடமாக்கி வாழ்க்கையில் அமல் செய்தால் அல்லாஹ் நமக்கு பல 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 அருட்கொடைகளை அல்லாஹ் நிச்சயமாக தருவான் தாய்க்கும் தந்தைக்கும் துவா செய்வது முதலாவது அல்லாவுடைய கட்டளை அதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகின்றான் இந்த துவாவை நீங்கள் எப்படி செய்ய வேண்டும் குறைந்த பச்சம் குறைந்த பச்சம் அவர்களுக்கு பல துவாக்கள் இருக்கின்றது சொல்லுகின்றான் என்னை சிறு பிராயத்தில் என்னை எப்படி பார்த்தார்களோ என்னை எப்படி கவனித்தார்களோ இதே போன்று நீ அவர்களையும் கவனிப்பாயாக அவர்களை முடியாத ஒரு துவா கண்ணியமானவர்களே நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் எப்பொழுதும் நம்முடைய தாய்க்கும் தந்தைக்கும் நாம் கையேந்தி துவா செய்யவில்லையோ அல்லா நம்முடைய குழந்தையையும் நமக்கு துவா செய்யக்கூடியவர்களாக அல்லாக்க மாட்டான் அவர்கள் கையேந்தி நமக்கு துவா செய்ய மாட்டார்கள் ஏன் நம்முடைய தாயையும் தந்தையும் நாம் மறந்தோம் அல்லா நம்முடைய குழந்தைகளுக்கும் அல்லாஹ் மறக்கடிக்க செய்து விடுவான் இது இறைவனுடைய நியதி எனவே நாம் எப்படி நம்முடைய தாய் தந்தையர்களுடன் நடந்து கொள்கின்றோமோ இதே போன்று தான் அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளையும் நம்முடன் நடப்பதற்கு அல்லா ஏற்பாடு செய்வான் எனவே முதலாவதாக நம்முடைய தாய்க்கும் தந்தைக்கும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம் அல்லா அபுல்லை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் யார் ஐந்து நேர தொழுகைக்கு பின்னால் இந்த துவாவை ஓதுகிறார்களோ அவர்கள் தங்களுடைய தாய்க்கும் தந்தைக்கும் செய்த அத்துணை கடமைகளையும் சரியாக நிறைவேற்றியவர்களுடைய பட்டியலில் சேருவார் கண்ணியமானவர்களே பாடமாக்குங்கள் நமக்கு நீங்க தெரியாதா நாம் எவ்வளவு கவலைப்படுகின்றோம் வாகனம் மிஸ் ஆகிவிடுகிறது அவனுடன் பேச தெரியாது பாஷையுடைய கோளாறு நமக்கு சரியாக வியாபாரம் நடைபெறுவதில்லை கவலைப்படுகின்றோம் சிந்தனை இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை தரக்கூடிய இந்த மார்க்கம் இந்த இஸ்லாம் இதற்காக வேண்டி நாம் என்ன செய்தோம் நம்முடைய தாய்க்கும் தந்தைக்கும் செய்ய வேண்டிய கடமைகளை செய்கின்றோமா குழந்தை வளர்ந்து விட்டது அவர்கள் அவர்கள் வந்துவிட்டார்கள் பெரிய ஒரு தரத்துக்கு வந்து விட்டார்கள் தாயையும் தந்தையும் உதாசீனம் செய்கின்றோம் கண்ணியமானவர்களே மறந்து விடாதீர்கள் இதே குழந்தை நமக்கு உதாசீனம் செய்யும் இந்த சொல்லுகின்றேன் குரானையும் அதனுடைய ஆதாரங்களை வைத்து எனவே நம்முடைய தாய்க்கும் தந்தைக்கும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம் இரண்டாவதாக நம்முடைய குடும்பத்துக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும் நம்முடைய குடும்பத்துக்காக வேண்டி ஏன் நாம் தான் குடும்ப பொறுப்புதாரி நாம் தான் குடும்பப் பொறுப்புதாரியாக இருக்கின்றோம் எனவே நம்முடைய குடும்பத்துக்கு துவா செய்ய வேண்டும் அது என்ன துவா சூரா புர்கானில் அல்லாஹு தாலா சொல்லித் தருகின்றான் ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வசூர் ரியாதினா குர்ரதா யுனிமுத்தகீனா இமாமா யால்லா என்னையும் என்னுடைய மனைவி மக்கள் எல்லோரையும் எனக்கு கண் குளிர்ச்சி உள்ளவர்களாக ஆக்கி வைப்பாயாக இந்த நம்ம எத்தனை பேர் கேட்டிருக்கின்றோம் மனைவி மக்கள் இவர்கள் அனைவரையும் என்னுடைய கண் குளிர்ச்சி உள்ளவர்களாக ஆக்கி வைப்பாயாக கண் குளிர்ச்சி உள்ளவர்களாக அது மாத்திரமல்லில் முத்தகீன் இமாமா தக்குவா உடையவர்களுக்கு தக்குவா உடையவர்களுக்கு என்னையும் என்னுடைய குழந்தைகளையும் தலைவர்களாக ஆக்கி வைப்பாயாக கண்ணியமானவர்களே இந்த துவாக்களை நாம் வாழ்க்கையில் கேட்க வேண்டும் முதலாவது தாய்க்கும் தந்தைக்கும் இரண்டாவது நம்முடைய குடும்பத்துக்காக வேண்டி இவன் அப்பாஸ் ரதி அல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் இந்த ரப்பனா ஹபுலனாமின் அஸ்வாஜினா இந்த ஆயத்துக்கு கீழால் விளக்கம் சொல்லுகிறார்கள் எந்த குழந்தைகள் அவர்கள் அல்லாவுக்கு வழிபட்டு அல்லாவுடைய இபாதத்தை சரியாக செய்தால் இந்த தாயும் தந்தையும் உலகத்திலும் நாளை மறுமையிலும் கண் குளிர்ச்சி உள்ள குழந்தைகளை பெற்றுக்கொள்வார்கள் உலகத்திலும் தன்னுடைய குழந்தையை பார்த்து சந்தோஷப்படுவார்கள் நாளை மறுமையிலும் இந்த குழந்தைகளை பார்த்து இந்த தாயும் தந்தையும் சந்தோஷப்படுவார்கள் ஏன் குடும்ப தலைவன் தன்னுடைய குடும்பத்துக்காக வேண்டி செய்தது கண்ணியமானவர்களே மூன்றாவதாக என்ன துவா செய்ய வேண்டும் அதிகமானவர்கள் நாற்பது வயதை அடைந்து விட்டால் வாழ்க்கையில் அவர்கள் வயோதிபத்துக்குள் நுழைந்து விட்டார்கள் நுழைந்து விட்டார்கள் இவை அனைத்தும் இந்த மூன்று துவாக்களும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகின்றான் அல்லாஹ் சொல்லுகின்றான் இந்த மனிதர் வாலிபத்தை அடைந்து பிறகு நாற்பது வயதை அடைகிறார் அடைந்து விட்டால் இன்று நாற்பது வயதை அடைந்தவருக்கு கூட அவருக்கு என்ன ஆசை தான் பொடியனாக இருக்கணும் இருக்கணும் அவரு தலைக்கு தை அடிப்பாரு அவருக்கு என்ன பழுத்த முடிய வெள்ள முடிய காற்ற விருப்பம் இல்ல தாடிக்கு ஒரு வகையான கற்புடை தலைக்கு ஒரு வகையான டை ஏ இன்னும் பொடிய இருக்கிறதுக்கு ஆசை கண்ணியமானவர்களே அல்ல என்ன சொல்லுகின்றான் நாற்பது வயதை அடைந்து விட்டால் உனக்கு ஒரு பக்குவம் வரணும் இன்றைக்கு பாவிகளாக இருக்கக்கூடியவர்கள் திருமணம் முடித்தவர்கள் அதிகமானவர்கள் அல்ல பாதுகாக்க வேண்டும் ஏ எக்ஸ் வைஃப் வச்சிருக்கிறாங்க அவர்களுக்கு அது பாவமாக விளங்குறது இல்ல கண்ணியமானவர்களே அல்லா சொல்லுகின்றான் கடுமையாக சொல்லுகின்றான் வயதை அடைந்துவிட்டால் என்ன செய்யணும் என் மீதும் என் பெற்றோர்கள் மீதும் புரிந்த அருளுக்காக வேண்டி உனக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன் எவ்வளவு பெரிய அருளை அல்லா நமக்கு தந்திருக்கின்றான் எவ்வளவு பெரிய அருக்கொடைகளை தந்திருக்கின்றான் நமக்கு ஏன் அல்லாஹ்வுடைய அருக்கொடை விளங்குவதில்லை நாம் நமக்கு மேலுள்ளவர்களை பார்க்கின்றோம் நமக்கு கீழ் உள்ளவர்களை பாருங்கள் ஹதீசுடைய கருத்து கீழ் உள்ளவர்களை பாருங்கள் அல்லாஹ் உமக்கு தந்த உங்களுக்கு தந்த அந்த அருக்கொடைகளுடைய பெருமதி உங்களுக்கு விளங்கும் இதான் துவா நாற்பது வயது அடைந்து விட்டீர்களா என் மீதும் என்னுடைய பெற்றோர்கள் மீதும் புரிந்த அருளுக்காக உனக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன் அது செயலை அமலை நீ நல்லதாக கருதுகின்றாயோ அந்த அமலை செய்வதற்கு எனக்கு அருள் புரிவாயாக எனக்கு நல்ல அறிவை உதிக்கச் செய்வாயாக என்பதாக இவரு கேட்க வேண்டும் அது மாத்திரம் அல்ல துர்ரி அதி இன்னி துபுத்து இலைக்க வ இன்னி மினல் முஸ்லிமின் என்னுடைய சந்ததிகளையும் சீர்திருத்துவாயாக நான் தௌபா செய்யக்கூடிய ஒரு மனிதனாக என்னை ஆக்கி அருள்வாயாக நான் பரிபூரணமான உனக்கு வழிபட்ட முஸ்லீமாக ஆகுவதற்கு அருள் புரிவாயாக கண்ணியமானவர்களே என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் உபாரம் புரிந்ததற்கு உனக்கு நன்றி செலுத்துகின்றேன் எனக்கு நல்லாமல் செய்ய எனக்கு நல்ல அறிவை உதிப்பாயாக அது மாத்திரமல்ல என்னுடைய குழந்தைகளை என்னுடைய சந்ததிகளை சீர்திருத்தி வைப்பாயாக தவ்பா செய்யக்கூடிய மனிதனாக என்னை ஆக்கி அருள்வாயாக நான் உனக்கு கீழ்படிந்த படிந்த முக்மீனாக முஸ்லீமாக வாழ்வதற்கு அருள் புரிவாயாக அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான் யார் இவைகளை இந்த துவாக்களை கேட்பார்களோ உலகல்லரி நத்த கப்பலு அன்னும் அசனமா அமிலோ வநா தஜாவழுன் சயயாதீஹிம் ஃபீ அஸ்ஹாபில் ஜன்னா யாரு இவைகளை செய்வார்கள் இந்த துஆவை அவர்கள் செய்தவற்றில் மிக அழகானதை நாம் அங்கீகரித்து கொண்டோம் ஏற்று கொண்டோம் அவர்களின் பாவங்களை மன்னித்து விட்டோம் அவர்களை சொர்க்கவாதியாக வாதியாக மாற்றி விட்டோம் இதைவிட நமக்கு என்ன தேவை? இதைவிட நமக்கு என்ன தேவை? கண்ணியமானவர்களே நம்முடைய வாழ்க்கையில் இன்றைய கொத்துபாவில் இந்த மூன்று துவாக்களையும் நான் படித்து விட்டு செல்கின்றேன் என்னுடைய காலம் கழிய மாட்டாது ஒவ்வொரு நாளும் தொழுகைக்கு பிறகு தொழிலக்கூடிய சந்தர்ப்பத்தில் கையேந்தி அல்லாவிடம் இந்த மூன்று துவாக்களையும் கேட்டுவிட்டு தான் எலும்பி செல்வேன் என்பதாக ஒவ்வொரு மனிதனும் நியத்தி வைக்க வேண்டும் தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் நம்முடைய குடும்பங்களுக்காக வேண்டி நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹ் நாற்பது வயதை தந்து விட்டான் அதன் பிறகு கேட்க வேண்டிய நாம் கேட்க வேண்டும் வாலிபர்கள் யோசிக்கலாம் நாற்பது வயதுக்கு மட்டும்தான் இந்த மூணாவது சொல்லிவிட்டார் கண்ணியமானவர்களே நாற்பது வயதுக்கு தான் அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான் அதன் பிறகும் அல்லா சில விட எங்களை குறிப்பிடுகின்றான் இதை கேட்கறதுக்கு அல்லாஹ் நமக்கு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான் எனவே அழகான முறையில் அல்லாவிடம் துவா கேட்கக்கூடிய நன்மக்களாக வாழ்வதற்கு நம் அனைவருக்கும் அல்லாஹ் நமக்கு தௌஃபிக் செய்வானாக